ஹாய் காய்ஸ், இப்போ எங்கே வந்திருக்கிறேன்னா முத்துமஹால் கண்காட்சிக்கு வந்திருக்கிறோம். இது எங்கள் சித்தி நிஷா, இது என் தங்கச்சி, இது என் தங்க டீச்சர் தங்க, ஆ ஆமாம், இது என் தம்பி.
கண்கள் ஏதோ தேட கலவாட நெஞ்சம் தானே பாட பறந்தோட.
அடி ஒவ்வொரு ராப்பொழுதும் ஓன அப்படி நான் ரசிச்சேன். உயிர் கொல்லுது ஓ நெனப்பு கண்மணியே. ஓ ஒரு ஆயிரம் வானவில்ல ஓம் பூவிழி காட்டுதடி. அத சட்டுன்னு நீ மறைச்சா நான் என்ன செய்வேன் புள்ள?
கண்கள் ஏதோ தேட கலவாட நெஞ்சம் தானே
கருப்பட்டி சீடை மேடம், சக்கரை சக்கரை போட்ட சீடை, ஆ ஜெல்லி மிட்டாய், ஆ உளுந்து போட்ட முறுக்கு, தேங்காய் பால் முறுக்கு, ஆ
பாட பறந்தோட.
எல்லாமே கால் கிலோ நூறுரூவா தான்.
கருப்பட்டி, கார முறுக்கு, ஜவ்வரிசி மிட்டாய்,
ஜவ்வரிசிங்களா?
எடுத்துக்க.
இது ஜவ்வரிசி, ஆ தெனமாவு, இது பட்டாணி கலர் கூடாது,
இது ஜவ்வரிசிங்களா? ஓகே ஓகேண்ணா.
வல்லாரக்கீரையும் இஞ்சி மேடம், ஞாபக சக்தி நல்லது.
இது நவதாரணம்,
இது தங்க பிரண்டை வேணா தங்க பிரண்டை ஊறுகாய் இருக்கு. கை கால் வலி மூட்டு வலிக்கு நல்லது, நல்லா பசி எடுக்கும்.
நேந்திர பழம், இது இனிப்பு இல்லை, இது நேந்திர பழம் இனிப்பு, இது
சுடுசாதத்தில் போட்டு பிசைஞ்சு
இனிப்பு போட்டது.
பாவக்காய், இது குடல்,
சாப்பிட்டுக்கலாம், இட்லி தோசைக்கு சட்னியாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும்.
ஓ சரி.
இந்த மாதிரி இது பொட்டேட்டோ, உருளைக்கிழங்கு, புதினாவு.
ஆமாப்பா, வரமிளகா, வல்லாரக்கீரை இஞ்சி மேடம்.
ஒன்று எடுத்துக்க, ஒன்று எடுத்துக்கியா,
என்ன டேஸ்ட் பாருங்க. வல்லாரக்கீரை இஞ்சி ஊறுகாய் ஞாபக சக்தி நல்லது.
இதான் டேஸ்ட் பாருங்க.
சின்ன வெங்காயம் வேணுமா? சின்ன வெங்காயம் தக்காளி பூண்டுலாம் இருக்கு. சின்ன வெங்காயம்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அப்படியே ஊறுகாய் பாருங்க, ஊறுகாய் சொல்கிறேன் போங்க.
வல்லாரை இஞ்சி ஊறுகாய் ஞாபக சக்திக்கு நல்லது. இது நார்த்தங்காய் செரிமானத்துக்கு நல்லது. இது சின்ன வெங்காய ஊறுகாய் உடம்பு ஹீட்டு குறையும். இது வந்து வரமிளகாயும் பஞ்சாப் மாங்காயும் மிக்ஸ் ஆகிருக்கும். இது வந்து தங்க பிரண்டை கை கால் வலி மூட்டு வலிக்கு நல்லது, நல்லா பசி எடுக்கும். இது தக்காளி பூண்டு ஊறுகாய், இது லெமன் ஊறுகாய், இது ஆந்திரா பருப்பு பொடி. இது வந்து சாதத்துக்கு வந்து நெய் ஊற்றி சாப்பிடணும், இட்லி தோசைக்கு எண்ணெய் ஊற்றி சாப்பிடணும். அவ்வளோ அருமையாக இருக்கும். எல்லாமே கால் கிலோ நூறுரூவா தான். எந்த ஊறுகாய் வாங்கினீங்கனாலும் சாப்பிட்டு பார்க்குறீங்களா? உள்ளவங்களுக்கு ரொம்ப நல்லது. பிரண்டை பொடி சாப்பிட்டு பாருங்க, பருப்பு பொடி புதுசாத்தில் ஆந்திரா ஸ்பெஷல் அவ்வளோ அருமையாக இருக்கும். டூ இயர்ஸ் வேணாலும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். பருப்பு பொடி இருபத்தொரு ரூபாயான பருப்பு அரைச்சி பண்ணியிருப்பாங்க.
ஆ ஸோ கைஸ், கேரளா அல்வா இருக்குது, கேலிகேட் ஸ்பெஷல் எல்லாமே கேரளா அல்வா தான். மொத்தம் இது பார்த்தீங்கன்னா அத்திப்பழம் அல்வா, அத்திப்பழம், அப்புறம் இளநீ அல்வா, அப்புறம் கோதுமை அல்வா, கோதுமை தேங்காய் பாலில் செய்வாங்க. இது வந்து மிக்சர் ஃப்ரூட்டு. இது வந்து ஸ்பெஷலி சபரிமலை அல்வா, கருப்பட்டி கருப்பு ப்ரௌன் அரிசியில் செய்கிறது. இது கேசர் பாதாம், அப்புறம் இது மிக்சர் ஃப்ரூட்டு தான். இது மேங்கோ அல்வா.
உங்கள்கிட்ட வந்தால் கம்மியாக கிடைக்குமாண்ணா?
கம்மியாக கிடைக்கும் கண்டிப்பாக. உங்கள் வீடியோ பார்த்து வரவங்களுக்கெல்லாம் கம்மியாக கொடுக்கும்.
சரி ஓகேண்ணா.
பண்ணிக்கோங்க. மேலே இந்த மசாலா பொடி கொஞ்சமா தண்ணி மட்டும் விட்டு இது மாதிரி அகலமான பாத்திரத்துல கரண்டியில மிக்ஸ் பண்ணணும். அப்பதான் மிக்சிங் ஒரே மாதிரி கிடைக்கும். எண்ணெயில கொட்டிடக்கூடாது. ஒரு ஸ்பூன் வச்சு ஊற்றி கொடுக்கணும். வெஜிடபிள்ஸ் வந்து ஊற வைக்கக்கூடாது, உடனே பொரிக்கணும். நான்வெஜ் ஐட்டம் மட்டும் மிக்ஸ் பண்ணி ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு கொடுக்கணும்.
ஓகே. இது வந்து நீங்கள் வீட்டிலேயே செஞ்சதா?
ஹோம்மேட் ப்ராடக்ட் தாம்மா இது.
ஓகே
அளவான காரம், வெஜிடபிள்ஸ் மட்டும் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் காரம் ஜாஸ்தி. இது வெஜ் நான்வெஜ் ரெண்டுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, thank you.
ஆ
நீங்கள் எந்த இடத்துல இது கடை இருக்குக்கா?
Erode homemade product,
Erode. சரி, சொல்லிடுங்க.
Erode V V C Nagar last.
ஓகேக்கா. வாங்க, அப்பதான் வீட்டுக்குள்ள போய் பார்க்க. இதுதான் எங்க போக போறோம்?
பேய் வீட்டுக்கு போக போறோம்.
ஒரே த்ரில்லிங்கா இருக்குது. வெளியவே சவுண்டு பயங்கரமா இருக்கு. என்ன ஹவுஸ்?
Haunted house.
அந்த ஹவுஸ்குள்ள தான் நாங்க போக போறோம். எல்லாரும் போய் பார்க்கலாம் வாங்க.
இல்ல டெவில் ஹவுஸ்.
கண்டிப்பா.
இல்ல டெவில் ஹவுஸ்.
டெவில் ஹவுஸா?
Kenapa tak tidur lagi?
எங்க
Kenapa tak tidur lagi ya?
வீட்டுக்குள்ள போயிட்டு வந்தது எப்படி இருக்குது சொல்லு.
ஹார்ட் வாய் வழியா வந்துரும் போல அப்படி இருக்குது.
உனக்கு மோனி? எனக்கு அப்படிதான், நான் பயந்துட்டேன். பயங்கரமா பயந்துட்டியா?
செம்மையா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு, ஜாலியா இருந்துச்சு.
நேசமா நான் ஜாலியா இருந்துச்சா? பயந்துக்கல, வரு வருன்னு கத்தல.
இல்ல நான் மௌனிகா பார்த்து தான் பயந்து.
நிஷா, உனக்கு எப்படி இருந்துச்சு?
பயமா இருந்துச்சு. நான் போயிட்டு வந்துட்டேனே, நான் போயிட்டு வந்துட்டேன், பார்த்துட்டு வந்துட்டேன்.
அம்மாயி உனக்கு எப்படி இருந்துச்சு அம்மாயி வெளியிருந்து பார்க்கும்போது? எரிச்சு கூதியா வந்தது எனக்கு. இது பீப் சவுண்டு. எப்படி இருந்துச்சு அம்மாயி நாங்க உள்ள போகும்போது?
வந்து இப்படி திடீர்னு வந்து கையை
அதுதான் சொல்றேன், எரிச்சு புகையா வந்துச்சு. எங்க அக்கா கண்ணு கலங்கிருச்சு உள்ள போயிட்டு வந்தோம். ஆமா, எப்படி இருந்துச்சுடி?
தர்பூசணி, வாழைப்பழம், முலாம்பழம், ஜிகர்தண்டா ஐஸ்கிரீம்.
உன்னோடது என்ன ஐஸ்கிரீம் காயு?
இது வந்து பாதாம்
பாதாம். கீதனா உன்னோடது?
இருக்குது.
மோனி உன்னோடது எங்க எப்படி இருக்குது? என்னோடது பீடாய் பீட் ஐஸ்கிரீம் எப்படி இருக்குதுன்னு பாரு.
மேங்கோ
எப்படி இருக்குது?
மேங்கோ டேஸ்ட்
ஆ ஃப்ரூட்டனட்டா எப்படி இருக்குது?
ரூட்டனட்.
என்னோடது பீடா எப்படி இருக்குதுன்னு பாரு. நல்லா இருக்கா? ஐஸ்கிரீம் எங்க அம்மாயி? கடையில இருக்கு. சரி, உனக்கு எங்க அம்மாயி? சரி அம்மாயி. பச்சை மிளகா ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது சொல்லு, சொல்லுடி. காரமா இருக்குது.
பச்சை மிளகாய் ஃப்ளேவர் வருதுன்னு சொல்லு.
ஆ, பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம் எப்படி இருக்குது?
அதான் ஃப்ளேவர் வருது, காரம்.
காரமா இருக்குது. காரமா இருக்குதா? ஸ்வீட்டா இல்லையா? ஏன் தான் வாங்கணுமோன்னு இருக்குதா? தூக்கி எறிஞ்சிரு. ஐஸ் எப்படி தாங்க இருக்குது?
சூப்பர்.
கண்காட்சி எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துச்சு.
என்னென்ன பார்த்தீங்க சொல்லுவாங்களா?
டெவில் ஹவுஸ்,
பேய் வீடு, அவதார் உலகம்,
ஃபர்ஸ்ட் அங்கே நுழைவாயிலேருந்து சொல்லணும்.
அவதார் உலகம், ஃபர்னிச்சர் ஐட்டம் இருந்துச்சு,
அப்புறம் பச்சை மிளகாய் ஐஸ்கிரீம்.
பால்கோவா.
இதான் ஸ்கூல் பிள்ளைங்கிறது இதுதான்.
சொல்லுங்க, இப்ப நம்ம எங்க போக போறோம்?
இப்போ வீட்டுக்கு போக போகிறோம்.
வீட்டுக்கு போக போறோம்.
சர்ச்சு
லாஸ்டா போறோம்.
இப்போ ஃபைனல் ஆயிடுச்சு.
அப்புறம் வண்டியெல்லாம் காட்டிடுங்க.
எல்லாம் கழுத்து பிடிச்சி தள்ளாத குறை தான் நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. எல்லா எல்லாத்துக்கும் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு, ஜாலியா ஜாலியா இருந்துச்சு.
ஓகேங்கிற அளவுக்கு இருந்துச்சா?
டெவில் ஹவுஸ் பயங்கரமா இருந்துச்சு.
மௌனி, நீ என் தம்பி, நீ சொல்ல தம்பி.
செம்மையா இருந்துச்சு. அக்கா கூட வந்தா ரொம்ப சந்தோஷம்.
தலை அடுத்த விளாகராவே மாறிட்டான்.
சொல்லம்மா.
இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தோம்னா ஏத்தி ஏத்தி தள்ளிடுவாங்க. அதனால நாங்க
இப்போ போகிறோம், கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. இப்போ எல்லாருமே எல்லாருமே போயிட்டாங்க, நாங்கள் மட்டும்தான் இருக்கிறோம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தால் போயிருங்க அப்படி.
இருந்தா நாங்க
அம்மாயி.
இனியா vlog.
Okay, bye.